வழக்கம், அதுக்காக செஞ்சுட்டு போகிறது. இதுக்கு மேலே இது பின்னாடி வந்து லேட்டராக சுதை பூசி இருக்காங்க. பிற்காலத்தில் நாயக்கர்களுடைய காலத்தில் சுதை அந்த மாதிரியான லேட்டராக சுதை பூசி அதுக்கு மேலே ஓவியங்கள், அதுக்கு மேலே வண்ணங்களை தீட்டக்கூடிய வழக்கம் பிற்காலத்தில் நாயக்கர்களுடைய காலத்தில் அதிகமாக இருந்துச்சு. இது நாயக்கர்களுடைய காலத்துல தான் வந்துச்சான்னு கேட்கக்கூடாது, பல்லவர்களுடைய காலத்துலையும் சோழர்களுடைய காலத்துலையும் கூட இருந்துச்சு. சரி, அப்படியே கொஞ்சம் வெளியில் வாங்க, நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டே வந்துடுறேன்.
ஐயா, அந்த லிங்கம் பார்க்க படபட பார்க்க புதுசா இருக்க மாதிரி இருக்கு.
ஐயா, ஆனா
ஆனா எப்படிங்க இப்போ?
அது புதுசு தாங்க.
ஐயா பிரம்மாவுக்கு உருவம் கொடுக்குறாங்களா கோயில்ல?
கல்
என்னங்க அம்மாவுக்கு?
பழைய லிங்கம் தான் அது, புது லிங்கம் தான்.
உருவம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பெரும்பாலும் பெரும்பாலும் பிரம்மாவுக்கு வந்துட்டு உருவம் கொடுக்க மாட்டாங்கன்னு.
இல்லை, மூன்று முகத்தோட இங்க இருக்காரு.
ஷைனிங்கா இருக்கு கேக்குறீங்களா?
ஆ, பொதுவா பழைய
ஒரு புதுசா இருக்க மாதிரி தான் இருக்கு.
இல்ல இல்ல,
அது அது இதெல்லாம் அப்ப செஞ்சது அது.
கல்லு கல்லு கிரைண்ட் அது பழசு.
இது உள்ள இருக்கிறது அப்ப செஞ்சதுதான்.
மேல.
பின்னாடி சுதை பூசி இருக்காங்க லேட்டரா.
ஆமா, அது மேல பூசி.
அப்படியே இப்ப இந்த இங்க பாருங்க, இப்ப இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு, இந்த ராஜசிம்மனுடைய காலத்துல மட்டும்தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கோயிலை நம்ம வெளியில போய் பார்த்தோன்னா தெரியும். இந்த கோயிலோட வெளிப்புறத்துல நின்று அங்க நின்று பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கோயில் நம்ம நிறைய கோயிலோட கட்டுமானங்களை பார்த்திருப்போம். இந்த கோயிலுடைய கட்டுமானம் எப்படி இருக்கும் வெளியில நின்று அந்த பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் வெளி கருவறையோட அமைப்பை. இந்த கோயிலோட அமைப்பு வந்து சுத்தி இந்த ஆண் சிங்கங்கள், அதாவது இந்த அதனுடைய பிடரியில அதோட தலை மேல இந்த கோயிலை முழுமையா வந்து அப்படியே சிம்மம் தாங்கி இருக்க மாதிரி இருக்கும். இந்த கோயிலுடைய ஸ்ட்ரக்சர்ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா முழுமையா சிம்மம் தாங்கி நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் தரையில நிக்கிற மாதிரி இருக்காது. அப்படியே சிம்மம் வந்து ரெண்டு காலை அதோடைய பின்னிரு கால்களை ஊன்றி அந்த முன்னிரு கால்களை அப்படியே மேல தூக்கி அப்படியே தலை மேல அப்படியே வெயிட்டை வச்சுட்டு நிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சிம்மங்களை. இதுக்கு மேல சுதை பூசி இருக்காங்க. இந்த கோயிலோட முழுமையான அமைப்பே வந்து பாத்தீங்கன்னா முழுமையா அப்படியே ஒரு சிம்மம் தாங்கி இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் வந்து யாரோட காலத்தை சேர்ந்த இந்த சிம்மம் வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா பல்லவர்களுடைய காலத்துல, அதுவும் ராஜசிம்மனுடைய காலத்துக்கு பின்னாடி அதிகமா இந்த மாதிரி அவனோட கட்டிடக்கலையில தூண்களே வந்து சிம்ம தூண்களை வைக்கக்கூடிய வழக்கம் அவனுடைய காலத்துக்கு பின்னாடி வரும். இந்த முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு சிம்மங்கள் அந்த தாங்கி இருக்க மாதிரி இருக்கும். அதோட வலது இடது புறத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு பக்கமுமே வந்து வாயிற்காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய துவாரபாலர்களுடைய ஒரு நம்ம அந்த வல்லம் குடவரையில சொல்லியிருப்போம், அதாவது சூழ அடிகளார் ம மழு அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, சூலடியார் மழு. மழு அடியார்.
அந்த ரெண்டு அவங்களுடைய அதாவது என்ன இதுக்கான கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அருவமாகும் போது அவர் கையில இருந்த அந்த ஆயுத புருஷர்கள் சொல்லுவாங்க. அதாவது சூலமும் மழுவும் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆயுத புருஷர்கள் ஆயிட்டதால அந்த துவாரபாலர் என்ன சார் சாமிக்கு அவருக்கே ரெண்டு செக்யூரிட்டி அப்படின்னு கேட்பான். அப்படி இல்லை, அவருடைய கையில இருந்த அந்த ஆயுத புருஷர்கள், அதாவது சூலமும் மழுவும் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆயுத புருஷர்களாக ஆனதா ஒரு அது அந்த வழக்கம்.
மழு. ஐ.
அப்போ அவர் உள்ள போயிட்டார், அவரோட கையில இருந்த அந்த ரெண்டு ஆயுதங்களும் இந்த பக்கம் வாயிற்காவலர்களா இருக்க மாதிரியான ஒரு ஒரு வழக்கத்தை கொண்டு வராங்க. அது நம்ம வல்லம் குடைகள் ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இப்போ இதுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு
துவாரபாலர்.
கணங்கள் வந்து அப்படியே பூத கணங்கள் ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த சங்கநிதி பதுமநிதிலாம் சொல்லுவாங்க. சங்கநிதி பதுமநிதிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ரெண்டு நல்ல பெரிய கணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயில அந்த சங்கை வச்சுட்டு இசைக்கிற மாதிரி இருக்கும்.